கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
Bakthi Cafe நேயர்களுக்கு வணக்கம். Jothidam சார்ந்து நம்மளுக்கு இருக்க சந்தேகங்களை நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போற சிறப்பு விருந்தினர் ராஜ நாடி ஜோதிடர் ka parthiban சார் அவர்கள் தான். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ நம்ம ஆல்ரெடி இதை பத்தி பேசியிருக்கோம். ஒன்று ஒன்னொன்றுத்துக்குமே போய் ஜாதகம் போய் பார்க்கறதா இருக்கட்டும், இல்லை ஜோசியம் கேட்கறதா இருக்கட்டும். ஆனா இந்த இந்த முக்கியமான விஷயத்துக்கு நம்ம கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னு நீங்களே சொல்றீங்கன்னா அது என்னதான்?
நான் சொல்கிறதுங்க, இப்போ ஒரு கல்யாணத்துக்கு கல்யாண விஷயத்தையோ, பொண்ணுக்கு எத்தனை கல்யாணம் ஆகுன்ற விஷயத்தையோ, இந்த பையன் என்ன படிப்பான், இந்த பையன் என்ன வேலைக்கு போவான், எவ்வளோ ஃபினான்ஸ் அடைவான், இவனுக்கு ஏதாச்சும் நோய் வருமா, இந்த மாதிரி எந்த விஷயத்தையுமே நீங்கள் ஜாதகத்திட்ட ஜோசியர்கிட்ட போய் பார்க்கவே தேவையில்லை.
ஓகே.
அப்போ வாழ்க்கையில் எதுக்குமே நீங்கள் ஜாத ஜோசியர்கிட்ட போக தேவையில்லை.
ம்.
ஜோசியர் எதற்கு எப்போ உதவுவார் அப்படின்னா, கிரிட்டிக்கலாக ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு நிற்கிறேன், சரிங்களா, இந்த இடத்துல என்னால் டிசிஷன் எடுக்க முடியல, எனக்கு டிசிஷன் ஐடியா இருக்குது, ஆனால் அந்த ஐடியா வந்து சரியானதா இல்லைன்னா யாராச்சும் ஒருத்தவங்களோட ஒப்பீனியன் இருந்தால் நல்லா இருக்கும்னு உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும் இல்லைங்களா, அப்போ மட்டும் ஜோசியர்கிட்ட போங்க.
ஓகே. ம். ஒரு பெரிய முடிவுகள் எடுக்கிற நேரத்துல.
ஆமாம், இப்போ அதுவும் வந்து முடிவுகள் அவர் சொல்கிறது இல்லை, உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும், இந்த ஐடியா சரியானதான்னு சொல்லி கேட்குறதுக்கு ஒரு ஜோசியர்கிட்ட போங்க.
ஓகே. ரீகன்ஃபர்மேஷன் மாதிரி.
என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, நான் வந்து எனக்கு ஃபுல் டே டீட்டெயில் வந்து எனக்கு ஒரு ஹாரோஸ்கோப் ரீடிங் வேணும் அப்படின்வாங்க.
ம்.
நான் என்ன திரைக்கதை எழுதிக்கிட்டு இருக்கேன் உன்னை வச்சு, நீ என்ன ஹீரோவா இல்லைங்களா? அப்படிலாம் கிடையாது, எனக்கு வேலை இருக்குது, உனக்கு பிரச்சனைனா வா, கரண்ட்டாக என்ன பிரச்சனை போயிருக்குது எப்போ சரியாகும்னு சொல்லுவேன். மற்றபடி உன்னை பற்றி நான் அந்த ராஜாதி ராஜா ராஜ குலோத்துங்கெல்லாம் பாட முடியாதனால அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத போது ஜாதகத்தை தூக்கி கொண்டு யாரையும் பார்க்க வேண்டாம்.
ஓகே.
உங்களுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலாக ஒரு பொசிஷனில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, இதுலேருந்து மீண்டு வெளியே வந்தால் ஒரு தேவலை அப்படின்னு தோணும் பொழுது நீங்கள் ஒரு முடிவு எடுத்துடலாம். அந்த முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு குழப்பம் அடையலாம்.
ம்.
அந்த இடத்துல போய் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு மேரேஜ் பிரேக் பண்ணலாம்னு நினைக்குது, வீட்டுக்காரரோட இல்லை, செப்பரேட்டாக இருக்குது, அவங்க அம்மா அப்பா வேறு மாதிரி கைட் பண்ணுறாங்க, சொந்தக்காரங்க ஒரு மாதிரி கைட் பண்ணுறாங்க, இந்த பொண்ணுக்கே ஒரு ஐடியா இருக்குது.
ஓகே.
அந்த பையன் வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நான் வரேங்கிறான், ஆனால் அவங்க வீட்டுக்கு போனால் பிரச்சனையான்னு சொல்லி இந்த பொண்ணுக்கு தோணுது, என்னன்னே தெரியல.
ம்.
அப்படிங்கிறப்ப அந்த ஜாதகத்துக்கு போய் ஜோசி காட்ட சொன்னால், அம்மா உனக்கு ரெண்டு கல்யாணம் தான் சொல்கிறப்ப இந்த அம்மா என்ன பண்ணும், ஒரு முடிவுக்கு வந்துடும். அப்போ இந்த இதை பிரேக் பண்ணுவோன்னு அந்த இடத்துல மட்டும் அது மாதிரி பிரச்சனை.
ஒரு முடிவு பண்ணணும். ஓகே.
அப்போ வேலையே இல்லாமல் ஒரு ஆறு மாதமாக போராடுறேன், எங்கே போனாலும் வேலை கிடைக்கல சார், எனக்கு எப்போ தான் வேலை கிடைக்கும்னு தேடி வரலாம்.
ம்.
குழந்தையே இல்லாமல் போராடுறோம், உண்மையிலேயே குழந்தை எப்போ தான் கிடைக்கும்னு வரலாம்.
ஓகே.
தொழில் ஆரம்பி ஒரு வீடு கட்டுறதுக்கு போகிறோம், இந்த மாதிரி ரொம்ப கொஸ்டின் பெரிய கொஸ்டினாக போட்டு மண்டைக்குள்ள கொட கொடன்னு ஆடிக்கிட்டு இருக்கலாம். அந்த டயத்தில் போய் ஜோசியரை பார்த்து ஒரு ஒப்பீனியன் எடுத்துக்கலாமே தவிர, சும்மா இருக்கும்போது பையன் இப்போ பேரன் பிறந்துட்டாரு பேரன் பிறந்துட்டாரு ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் கூட்டமாக கிளம்பி நோட்டை தூக்கிட்டு வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறது வேஸ்ட்டு.
ம்.
ஏன்னா அந்த பையனுக்கு நான் என்ன சொன்னாலும் உங்களால் என்ன செய்ய முடியும்?
கரெக்ட்.
என்ன சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டா? அந்த அந்த ஒரு பையன் வரா, பதினெட்டு வயசு அந்த பையனுக்கு, இந்த பையனுக்கு ரெண்டு கல்யாணம் இருக்குன்னு சொல்கிறேன், என்ன செய்ய முடியும் உங்களால்?
கரெக்ட். ம்.
வருத்தம் தான் வருமே தவிர, வருத்தப்பட்டும் கொஞ்ச நாளைக்கு வருத்தப்படுவீங்க, அதுக்கப்புறம் அதுவும் மறந்து போயிடும்.
கரெக்ட்.
கூட இருக்கிற செத்து போனதே நம்ம மூணு மாதத்தில் மறந்துடுறோம் இல்லைங்களா? அப்போ கூட இருக்கவனுக்கு என்ன பிரச்சனைன்றதான் நம்ம மனசுக்குள்ள வச்சிருக்க மாட்டோம். மூணு மாதத்துக்கு அப்புறம் அதையும் மறந்துடுவீங்க. அவனுக்கு பத்தொம்பது வயசு வரும்போதெல்லாம் நான் சொன்ன பலன் உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அவனுக்கு இருபத்தொம்போது வயசு வரும்போது வரும்போது அவனுக்கு கல்யாண வாழ்க்கை பிரச்சனையாகும். அப்போ நான் நான் யாருன்னே அவனுக்கு தெரியாது, மறந்து போயிருக்கும்.
ம்.
அதை பார்த்து உங்களுக்கு என்ன காசு தான் வேஸ்ட்டு, எனக்கும் டைம் தான் வேஸ்ட்டு. எனவே பிரச்சனை வரும்போது தூக்கிட்டு வரலாம். பையனை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க, மூணாவது படிக்கிறப்போ ஒருத்தர் கேட்குறாரு, என் பையன் என்ன படிப்பாருன்னு. என்ன என்ன படிக்க போகிற உன் பையன் மூணாவதுலேயே கலெக்டர் படிப்பான்னு சொல்ல வேண்டியதான் இல்லைங்களா?
என்ன படிப்பான் சார், இவர் என்ன ட்ரா ட்ராக் எடுப்பார், அது எதுக்கு இப்போ உனக்கு குழப்பம்?
ம். ம்.
சரிங்களா? அந்த பையன் ஜாலியாக இருக்கட்டும்யா. ஒரு ஒரு டென்த்து முடிச்சுட்டு இந்த பையன் என்ன குரூப் போவான்னு கேளு. அதையும் நீ கேட்க தேவையில்லை. பையனுடைய புத்திக்கு தகுந்த மாதிரி குரூப் போவான்.
ஓகே.
உனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது அப்படின்னா வந்து ஜா ஜோசியிட்ட கொடுத்துட்டு இவர் படிப்பாரா நல்லா படிப்பாரா அப்படின்னு சொல்லி சும்மா ஜஸ்ட் கே.
ம்.
அப்போ கொடுத்த உடனே என்ன கேட்குறாங்கன்னா, இந்த அந்த பையனோட அப்பாவுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க. இவங்க என்ன காசு கொடுத்துட்டாங்க இல்லைங்களா, அந்த காசை கம்ப்ளீட்டாக செலவு பண்ணுவாங்க.
ம்.
கொடுத்தோன்னே இவங்க தாய் மாமா எப்படி இருப்பார், பாட்டிக்கு என்ன ஆச்சு அப்படிலாம் கேட்பாங்க.
ஓகே.
ஆ அது மாதிரிலாம் தேவையில்லை. அதனால தான் பார்க்குறதே நிறுத்தியாச்சு.
ஓகே.
முக்கியமான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது, ஒரு முடிவெடுக்கக்கூடிய சிக்கல்கள் இருக்கும் பொழுது ஜோசியரை பார்க்கலாம். மற்ற டயத்தில் ஜோசியர் பார்க்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது.
ம். அண்ட் சில பேருக்கு வந்து இந்த ஜோதிடம் மேல நம்பிக்கையே இல்லாம இருந்திருக்கலாம். ஒரு பீரியட் ஆஃப் டைம் அவங்க ஜோதிடம் பார்க்கணுன்றப்போ இவங்க வந்துட்டு பிறந்த தேதி, பிறந்த நேரம் அதெல்லாம் கேட்பாங்க. ஒரு சில பேருக்கு அந்த பிறந்த நேரம்ன்றது வந்துட்டு பழங்காலத்துல நிறைய நோட் பண்ணாம இருந்திருப்பாங்க. அண்ட் இப்போ நான் சமீபத்துல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று பார்த்தேன் சார். ஏஐல வந்து நீங்க வெறும் பிறந்த தேதியை மட்டும் உள்ளிட்டீங்கன்னா ரொம்ப அக்யூரேட்டான ஒரு ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துரும், அஸ்ட்ராலஜியால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கண்டுபிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து மொத்தமாவே ஒரு கான்ட்ரடிக்டரியா இருக்கா சார்? இல்லை ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுக்கு என்னென்ன மாதிரியான பேசிக் விஷயங்கள் தேவை? இது இல்லைனாலும் நம்மளால ஒருத்தரை கணிக்க முடியும் அப்படின்னா?
நேரம் தேவையில்லைங்க. லக்னத்தை வச்சு பார்க்குறதுக்கு நேரம் தேவை.
Okay. Ah.
லக்னம் தேவையில்லைன்றப்ப நேரம் தேவையில்லை. அப்போ நேரம் தேவையில்லை உங்களுக்கு. ஒரு ஒரு ரெண்டே கால் நாளைக்கு சந்திரன் மட்டும் மாறும். ஒவ்வொரு ஒவ்வொரு கிரகங்களும் மாறுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால வரையறை இருக்குது.
Okay. Okay.
ரொம்ப வேகமாக மாறுற கிரகம் சந்திரன். அந்த சந்திரன் ரெண்டே கால் நாள் வரைக்கும் ஒரு கட்டத்தில் இருக்கும்.
Oh.
அப்போ ரெண்டே கால் நாள் வரைக்கும் அக்யூரசி சந்திரனுக்கு இருக்குது. அப்போ நீங்கள் ரெண்டே கால் நாள் வரைக்கும் முன்ன பின்ன சொன்னால் கூட சந்திரனை இழுத்து பிடிச்சி கொண்டு வந்து பலன் சொல்லிடலாம்.
Oh.
லக்னம்ங்கிறது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு கட்டம் மாறும். அப்போ ரெண்டு மணி நேரம் Accuracy வேணும்.
Okay.
நீங்கள் வந்து லக்னத்தை வச்சு பார்க்குறவரா இருந்தால் ஓரளவுக்கு ரெண்டு மணி நேரம் துல்லியமாச்சும் நீங்கள் கொடுக்குற டயத்தில் வேணும்.
Okay.
இப்போ அதுக்கப்புறம் நட்சத்திரத்தில் வந்து லக்ன புள்ளிகள் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஐம்பத்தி மூணு நிமிஷம் வந்து வேணும், அக்யூரசி வேணும்.
ம்.
அப்போ உப நட்சத்திரம் எடுக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷம் நாற்பத்தெட்டு செகண்டுக்கான அக்யூரசி வேணும். ஓகேங்களா? அப்போ அவங்க என்ன மெத்தடு ஹேண்டில் பண்ணுறாங்கன்றத பொறுத்து நீங்கள் வந்து ஒரு கேபி அஸ்ட்ராலஜர்கிட்ட போயிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் துல்லியத்துக்குள்ளே ரெண்டு நிமிஷம் தப்பாக சொல்லிட்டீங்கன்னா அவர் பலன் தப்பாக சொல்லுவார்.
ஓகே. ம்.
ஓகேங்களா?
ஓ.
ஆனால் சரியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம பிறக்கிறதுல எல்லா டைமிங்குமே ரெண்டு நிமிஷம். ஏன்னா நம்ம எல்லாமே மிர்சார்பூர்னுடைய டயத்தை தான் எடுக்கிறோம். இந்தியா ஃபுல்லாகவே மிர்சார்பூர் தான் வந்து ஐஎஸ்டி.
ம்.
அந்த ஐஎஸ்டிலேருந்து எடுக்கிறோம். மிர்சார்பூருக்கும் நம்மளுக்குமே பதினெட்டு நிமிஷம் வித்தியாசம் இருக்குது. இப்போ நம்ம இப்போ கட்டியிருக்கிற வாட்ச் வந்து இந்த டயத்தோட இந்த இடத்தோடைய டைம் இல்லை. இப்போ நீங்கள் உங்கள் கையில் வச்சிருக்க வாட்சில் தெரியக்கூடிய டைம் இந்த இந்த இடத்தோடைய இது இல்லை.
ம்.
இது வந்து மிர்சார்பூர் ஊரில் இருக்கக்கூடிய டைம் தான் நம்ம இந்தியன் டைமாக மாற்றி வச்சு பார்க்குறோம்.
ஓ.
இந்த ஊருக்கு நான் கால்குலேட் பண்ணால் தான் மைனஸ் பதினெட்டு போடணும். இது மாதிரி எல்லா இடத்துலையுமே கூட்டுவோம் குறைப்போம்.
ஓகே.
அப்போ நம்ம ஒரு அது அது மட்டும் இல்லாமல் இந்த ரூமில் இருக்கக்கூடிய வாட்ச், உங்கள் வாட்ச் ஆன் பண்ணுங்க, என் வாட்ச் ஆன் பண்ணுவோம்.
ம்.
இந்த ரூமில் இருக்கக்கூடிய வாட்ச் எல்லாமே ஒரே டயத்தை காட்டாது. அப்போ நீங்கள் பிறக்கிறப்ப எந்த வாட்சை பார்த்தாங்கன்றது கேள்வி.
கரெக்ட். கரெக்ட்.
அதுவும் என்ன சொல்கிறாங்கன்னா, உயரமாக வச்ச பெரிய டயல் இருக்க வாட்ச் உயரமாக வச்சா அதனுடைய இதே வந்து ஒரு நிமிஷம் பார்வையிலே மாறுங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் குழப்பம் இருக்குது.
<laughs>
ஓகேங்களா? அப்போ நான் நட்சத்திர புள்ளியை வச்சு பார்க்குறேன்னா ஐம்பத்தி மூணு நிமிஷம் அக்யூரஸியாக கொடுக்கலாம். லக்னத்தை வச்சு பார்க்குறேன் ரெண்டு மணி ரெண்டு ரெண்டு மணி நேரம். இப்போ நான் லக்னத்தை பயன்படுத்துறது இல்லை.
ம்.
நான் ஒன்லி ராஜநாடியில் கிரகங்கள் மட்டும் பயன்படுத்துறதுனால ஒரு நாள் துல்லியம் இருந்தால் போதும்.
ஓகே.
உங்களுக்கு தெரிஞ்சால் கொடுங்க, தெரியாட்டினா பிரச்சனை இல்லை. ஒன்று.
ம்.
அதுக்கப்புறம் இந்த ஏஐ சொன்னீங்க.
ம்.
ஏஐங்கிறது வேற ஒன்றும் இல்லை. இப்போ நான் சொல்லக்கூடிய ரூல்ஸ், இப்போ நம்ம வீடியோ பார்க்குறோம் இல்லைங்களா, இதை ஒரு ஒரு ஏஐ தெரிஞ்சவர் நம்ம இந்த சேனலில் இருக்கிற வீடியோ மட்டும் அள்ளி போட்டு ஃபஸ்ட்டு வீடியோலேருந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு ரூலாக நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இதை ஃபுல்லாக ஏஐக்கு ப்ரோக்ராம் பண்ணிகிட்டே வந்துட்டாருன்னா ஏஐ கற்றுக்கும்.
ஆமா. ம்.
ஓகேங்களா? கற்றுக்கும். கற்றுக்கிட்டு அது பலன் சொல்லும். அப்போ ஒரு அப்பாவும் அம்மாவும் வந்து உட்காந்துருக்குறாங்க. அது பக்கத்தில் ஒரு பொண்ணு இருக்குது. பொண்ணுக்கு வந்து பதினா பதினேழு வயசு ஆகுது. ஜாதகத்தை கொடுத்தோன்னே உங்கள் பொண்ணு வந்து எவனோடையாவது ஓடிவிடும் அப்படின்னு சொல்லி ஏஐ சொல்லிச்சுன்னா எப்படி இருக்கும்? உங்கள் பொண்ணு எதிர்த்த வீட்டுக்காரனுடன் ஓடிவிட போகிறது அப்படின்னு சொல்லி மைக்கில் சொல்லுதுன்னா அது நல்லா இருக்காது இல்லையா? அப்போ அறிவு சொல்கிறதுல ப்ரெசன்டேஷன் இருக்கு இல்லையா? அதுவும் இல்லாமல் மனம் வருத்தப்படக்கூடாது. இப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்ப இந்தந்த கிரகங்கள் வந்தால் கேன்சர் நோய் வருதுன்னு இருக்குது, இந்த ஜாதகருக்கு கேன்சர் நோய் வரும் இன்னும் இரண்டு மாதங்களில் அப்படின்னு சொல்லி ஏஐ சொல்லுச்சுன்னா எப்படி இருக்கும்? ஏஐக்கு சிந்திக்கலாம் தெரியாது இல்லைங்களா? ஒருவேளை ஏஐ சிந்திக்க ஆரம்பிச்சுன்னா அதுவும் எங்களை மாதிரி பேச ஆரம்பிச்சிடும். சில விஷயங்களை ஹைடு பண்ணி பேச ஆரம்பிச்சிடும். இப்போ நான் என்ன நினைக்கிறேன், ஹைட் பண்ணுறது தான் பிரச்சனை அப்படின்னா ஹைட் பண்ணாமல் சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா நாங்கள் மிஷின் கிடையாது இல்லைங்களா? ஒரு ஒரு பொண்ணு இருக்கு, ஒரு பையன், அவங்க அம்மாவும் பொண்ணு உட்காந்துருக்காங்க.
ம்.
அந்த பொண்ணுடைய பிஹேவியர் சரியில்லைன்றதை எப்படி நான் வெளிப்படுத்தி சொல்கிறது இல்லைங்களா?
ஓகே.
இப்போ நான் ஒரு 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 பொண்ணு ஒரு பையன் அம்மாவும் வராங்க ஜாதகம் பார்க்குறதுக்கு. அவங்களுக்கு நான் சொல்கிறேன், அவங்க பொண்ணு வந்து யாரோ ஒருத்தவங்களை விரும்புகிற மாதிரியோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குமா அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
அந்த அம்மா கோச்சிட்டே போயிடுச்சு.
ஓ!
அது எப்படி என் பொண்ணு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கோச்சிட்டு போயிடுச்சு. ஒரு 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 ஒன்னே கால் வருஷம் கழித்து எனக்கு கால் பண்ணி அழுவுது. என்னம்மா ப இதில் அதோடைய பேக்கில் வந்து இந்த கர்ப்பத்தடை மாத்திரைகள் இருந்திருக்கு. எதுக்கு என் பொண்ணு வந்து இது வச்சிருக்கு, என்னால் என்ன யோசிக்கிறதுன்னு தெரில, படபடன்னு வருது, மயக்கமாக வருது, யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல, என் வீட்டுக்காரர்கிட்டையும் சொன்னாலும் அது பிரச்சனையாக தோணுது. அப்போ யோசிக்கிறப்ப ரொம்ப நேரம் யோசிச்சு கடைசியாக உங்கள் நான் வந்துச்சு, ஏன்னா நீங்கள் ஒரு தடவை சொன்னீங்க, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்குது, அழுகுது அந்த அம்மா. யோசிச்சு பாருங்க, ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட காலேஜ் பேக்கோ ஸ்கூல் பேக்குள்ளேயோ கர்ப்பத்தடை மாத்திரைகள் எதுக்கு இருக்கணும் இல்லைங்களா?
ஆ. ம்.
அப்போ அப்போ என்ன சொல்கிறேன்னா, இது விட்டுருமா, நீ அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்க அந்த பொண்ணை, நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன் நீ கேட்கல அப்படின்னு அந்த பையனை விசாரிச்சோம்னா அந்த தெருவுலேயே இருக்கக்கூடிய ஒரு பையன்.
ஓகே.
அப்புறம் கன்வின்ஸ் பண்ணி அவன் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இது இதை வந்து நான் எப்படி சொல்கிறது, ஏஐ எப்படி சொல்லும் இல்லைங்களா? ஏஐ காரி துப்பிட்டு போனால் ஏஐ திருப்பி பேச முடியாது ஏஐட்ட இல்லைங்களா? அப்போ என்னன்னா இது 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 வந்து மனிதர்கள் அப்படிங்கிறது, இந்த மனிதர்கள் சொல்கிறதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது.
ம்.
அப்போ எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேச முடியாது. சிவகாமி ஜோசியம் அந்த விவேக் சொன்ன மாதிரி தண்ணீரில் கண்டவன்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு தான் நல்லா இருக்காதுங்களா? ஏஐ இப்போ நாங்களும் இப்போ நான் யார்கிட்ட ஏஐ ப்ரோக்ராம் பண்ணுறீங்கன்னா எங்கள்கிட்ட கேட்டு தானே பண்ணுறீங்க. இப்போ என்கிட்டயுமே ரெண்டு சாஃப்ட்வேர் இருக்குது, கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இருக்குது, மொபைல் சாஃப்ட்வேரில் ரெண்டு அப்டேட் வச்சுக்கிறேன். என்னுடைய rajanadi சாஃப்ட்வேர் நாங்கள் இன்புட் கொடுக்குறோம் தானே. ஆனால் அந்த இன்புட் கொடுத்தாலும் எங்களுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு இல்லையா?
நிச்சயம்.
இல்லைங்களா? அந்த வேல்யூ வந்து அது இருக்க தான் செய்யுது. அப்போ நீங்கள் என்ன தான் வந்து டோரில் டோர் பண்ணுறதுக்கு நிறைய க கிராஃபிக்ஸ் பண்ணி நிறைய சிஎன்சி மிஷின்லாம் வந்துட்டாலும் கூட இன்னொரு கார்பெண்டரை வச்சு செய்கிறதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது இல்லைங்களா?
நிச்சயம்.
ஒரு பெயிண்ட்டுக்கு வேல்யூ இன்னும் ஃப்ளெக்ஸ் பேனர்லாம் வந்துருச்சு, பிரிண்டர்லாம் ஹைடெக் பிரிண்டர்ஸ்லாம் வந்துருச்சு. நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அப்படியே பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா என்னென்னமோ டெவலப் வந்துச்சு. இன்னும் ஒரு ஒரு ஆர்ட் வரைகிறதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது.
கரெக்ட். கரெக்ட்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.